நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசாக இருக்கலாம், முப்பத்தஞ்சு வயசாக இருக்கலாம், இல்லை நாற்பத்தஞ்சு வயசாக இருக்கலாம். உங்களோட லைஃப்பில் இத்தனை நாளில் என்னடா நமக்கு ஒன்றும் ஒரு பெரிய மாற்றமே வரலையே, ஒன்றும் பெருசாக அச்சீவ் பண்ணவே முடியலையே, எனக்கு வந்து என்னோட டைமே சரியில்லையே, என்னோட ஜாதகமே சரியில்லையே அப்படின்னு குறை சொல்கிற மைண்ட் செட்டோட இப்போ போயிட்டுருக்கு உங்களுக்கு. இப்போ தான் இந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உங்களோட லைஃப்பை ஒரு ரொம்ப அழகாக சேஞ்ச் பண்ணக்கூடிய மொமெண்ட், அதாவது லைஃப்பை ஒரு டவுன் சைட்ல இருந்து அப் சைடு எடுத்துட்டு போற மொமெண்ட் இது. நார்மலா கேட்போம் நம்ம வந்து இந்த லைஃப்பை வந்து எப்படிடா மாத்துறது அப்படின்னு கேட்குறோம்ல. ஸோ அதெல்லாமே வந்து இந்த பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன்ல உங்களுக்கு மாத்தி கொடுக்கக்கூடிய எனர்ஜி இருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த வேலை ஹீலிங் செஷன் நம்மளோடது எப்போ இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி ஒன்னாம் தேதி காலையில நாலரை மணி, விடிய காலையில நாலரை டு அஞ்சரை மணி ஒன் ஹவர் இருக்கும். ஸோ இந்த ஒன் ஹவர் செஷன் உங்களோட லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் வந்து நம்மளோட லைஃப்ல அந்த மாற்றம் ஏற்படாம இருக்குன்னா நம்ம டே டு டே லைஃப்ல பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன தவறுகள் நம்மளை அறியாமே பண்றது நம்மளை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகாமலே இருக்கும். ஸோ அந்த உங்களோட ஓன் எஃபர்ட்ல வரக்கூடிய மாற்றங்களும் இந்த ஹீலிங் செஷன்ல உங்களால் அந்த ப்ராக்டிசஸ் வந்து எடுத்துட்டு போகும். அதுக்கு மேல டிவைன் எனர்ஜிஸோட ஹீலிங் செஷன் உங்களோட லைஃப்ல இன்னும் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஹீலிங் செஷன் வந்து ஒவ்வொரு பர்சனுக்கும் லைஃப்ல வந்து மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பொருத்தமான செஷனாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து படிச்சுட்டு இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட லைஃப்ல இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்றப்ப இன்னும் வேற லெவல்ல லைஃப்ல கூட்டிட்டு போகக்கூடிய எனர்ஜி இந்த பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷனுக்கு இருக்கு. ஸோ யாரெல்லாம் இந்த ஹீலிங் செஷன்ல ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்குவீங்க. அதுக்கு மேல என்ன பண்ணணுன்றதை நான் கைட் பண்ணிட்டு அந்த செஷன்ல நம்ம விடிய காலையில மீட் பண்ணுவோம். Thank you.